பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மதுரை ஆதீனம் மகாசன்னிதானம் செய்த ஒரு சித்து விளையாட்டு மிகப்பெரிய அரசியல் டாபிக்காக மாறிவிட்டது. அதாவது பாரிவேந்தர், பச்சமுத்து பாரிவேந்தர் இருக்கார். அவர் வந்து அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு அப்படின்னு ஒன்று அவருடைய கல்லூரியில் நடத்த, அதுக்கு வந்து கவர்னர்லாம் தலைமை. அதில் பங்கேற்பதற்காக கிளம்பி சென்ற மதுரை ஆதீனம் உளுந்தூர்பேட்டை கிட்ட அவருக்கு
பாண்டிச்சேரி போகிற வழி அப்படின்னு போர்டு இருக்கும்.
அப்படி இல்லை, வழக்கமாகவே உளுந்தூர்பேட்டை ஒரு பாயிண்ட்டு.
ம்
ஏன் சர்வீஸ் ரோட்டுக்கு இறக்குவாங்க?
அதான்
போகிறவன் மேலெல்லாம் போகணும்.
புரியுது. ம்
சர்வீஸ் ரோட்டுக்கு எதுக்கோ இறக்கியிருக்காரு. இறக்குனா மெதுவாக தேடினா தானே கடகண்ணி இருந்தால் தெரியும்.
ம்
இவங்க 80-90ல் ஃபார்ச்சூனரில் போய் அந்த பக்கம் இருந்து குறுக்க வந்த ஒரு வண்டியில் சாத்திட்டு பேட்டி கொடுக்குறேங்கிற பேரில் எனக்கு வந்து பாகிஸ்தான் சதி போக விட்டு புறமண்டையில் அடிச்சிட்டாங்க.
ம் அது வந்து விழாவில் பேசுகிறாரு.
மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்குறதுக்குள்ளே தொப்பி தாடி அவ்வளோதான்.
புரிஞ்சுங்க. வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை, சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும்.
தொப்பி தாடி.
அதாவது வெளியில் சொல்லலை, நேரடியாக மைக்கில் வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ வரும்போது கூட என் மீது வந்து ஒரு கொலை முயற்சி நடந்தது, ஜஸ்ட்டு 2 இன்ச்சு தள்ளி அப்படியே தப்பிச்சு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
கொலை முயற்சி மிஸ்ஸிங். அப்புறம் வெளியே வந்த உடனே நிருபர்கள் கேட்கும்போது அந்த வண்டிக்கு நம்பர் பிளேட்டு கிடையாது, 2 பேரிகார்டுகளை உடைத்து எறிந்து விட்டு வந்து எங்க மேல மோதிட்டாங்க, வண்டி நிற்காமல் பறந்து சென்று விட்டது, அதுக்குள்ள குல்லா போட்டுட்டு தாடி வச்சுட்டு பாயிங்க இருந்தாங்க.
ம் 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 பாய்னா
அது சொல்லும்போது அவருடைய அபிநயம் அடவு வைக்கிறாரு.
ம் குல்லா தாடி, குல்லா தாடி, புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது.
எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ இவர் என்ன பாகிஸ்தான் சதி அளவுக்குலாம் நீ ஒர்த்து இல்லையா, உன்னை எதுக்கு போய் இவ்வளவு சதி பண்ணி எல்லாம் தூக்க போறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும்.
ம் ம்
நான் அப்போவே எல்லாரும் நினைச்சது தான் சிசிடிவி ஆதாரம் வரட்டும்.
ம்
ஏன்னா ஹைவேஸில் சிசிடிவி இல்லாத இடங்களே கிடையாது. அதுவும் உளுந்தூர்பேட்டை ஜங்ஷனுங்கும் போது நிச்சயமாக நீ வந்து
ம் சங்கிகளை வச்சிருப்பாங்க.
சிக்குவ.
ம்
அதற்கு தகுந்த மாதிரி இவர் பண்ணின அட்டூழியம், அதை வைத்து பாஜக கும்பல் வந்து ஆதீனத்துக்கு பாதுகாப்பில்லை, மகா சன்னிதானத்தை என்ன பண்ணி விட்டாங்க பாருங்க, மயக்கம் அடைஞ்சிட்டாராம் இடிச்சதுல அவரு.
ம் ம் ம்
அப்புறம் வீடியோவை பார்த்தா தான் தெரியுது இவர் 90ல இவங்க வண்டி போயிருக்கு.
90ஆ 110 120 போயிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் இருந்து வந்த வண்டி இவங்க வர்ற வெகாலத்தை பார்த்துட்டு ஸ்லோ பண்ணிட்டாங்க.
ஸ்லோ பண்ண.
அவங்க ஸ்லோ பண்ணலைன்னா
பாய் போயிட்டு சேர்ந்துருப்பார் நேரம்.
இவங்க சொல்ற அத்தனையுமே பொய். முதல்ல சர்வீஸ் ரோட்ல அவ்வளோ ஸ்பீடா வந்தது இவர்.
ம்.
இவங்களை பார்த்து ஸ்லோ பண்ணது தான் அந்த வண்டி. அதுக்கு நம்பர் பிளேட் இல்லைன்னு இவர் சொல்றாரு பாத்தீங்களா? நம்பர் பிளேட்ல தான் இவங்க இடிச்சிருக்காங்களே.
இடிச்சது
வண்டி இடிச்சோன்னா அவர் நிறுத்தி நேரா போக வேண்டிய அந்த பாய்களுடைய வண்டி திரும்பி இவர்கள் போகக்கூடிய பாதையில இவங்க வண்டிக்கு பின்னாடி வந்து நிக்குது.
போய் நிப்பாட்டி,
நிக்கிறதுக்கு முன்னாடி அவர் குனிஞ்சு எடுக்கிறாரு பாத்தீங்களா ஒரு பொருள், அதுதான் நம்பர் பிளேட்டு.
அதான் Number plate.
இத்தனையும் செய்து விட்டு அப்ப இதுல எத்தனை பொய் பாருங்க.
ம்.
2 பேரிகேடை இடிச்சதாக சொன்னது பொய், வண்டி நிக்காம போனதுன்னு சொன்னது பொய், சதி பண்ணி வந்து கொல்ல பார்த்தாங்கன்னு பொய், எல்லாத்துக்கும் வீடியோ ஆதாரங்க.
கூன் பாண்டியனை நிமித்தி நின்ற சீர் நெடுமாறனா மாத்தினது போய் அப்படின்னு இருந்து வர்றதா?
கம்ப்ளைண்ட் கொடுக்கலையான்னு கேட்டா சிவபெருமான்கிட்ட கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
இப்ப சிவபெருமான் சிசிடிவி பாப்பாரல்ல,
ம். உடனே தூக்கி போட்டு. ம்.
எவ்வளவு அட்டூழியம். அதாவது ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல ஆதாரம் இல்லை, பார்த்த சாட்சி இல்லைன்னா வாய்க்கு வந்த கதையெல்லாம் சொல்றது சாதாரண பிராடுகளுக்கு உண்டான ஒரு விஷயம்தான், ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு வைங்க.
ம்.
ஆனா இவர் அதுல மத ஆங்கிள் எடுத்து பாகிஸ்தானை எடுத்து பாய்மாருங்க என்ன கொல்ல வந்துட்டாங்க.
ம். ம். அந்த சால்ட்டி பேய் மாதிரி தூவுறாரு அப்படியே.
அதுக்கு ஒரு அல்லக்கை வேற.
அதான்.
அவன் இவன் பேசினா உளறிடுவான்னா அவன் இன்னும் எக்ஸ்ட்ராவா 4 உளறி விடுறான்.
இல்லை, அவன் அவனை பற்றி எழுதியிருந்தான். அந்த திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்துக்கு காரணமே அவன் தான் சொல்லி எழுதியிருந்தான்.
ம் ம்
தொடர்ந்து வந்து அந்த பிரச்சனையை வந்து பெரிதுபடுத்தி அந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து அந்த இஸ்லாம் மக்களுக்கும் இவருக்கும் தர்கா பிரச்சனையை உருவாக்குனதே வந்து அவன் தான் அப்படிங்கிறத வந்து சமூக வலைதளத்தில் எழுதுனாங்க.
ம்
இன்னொன்று, மதுரை ஆதீனங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு மாதிரியாகவே ஒரு சித்தம் போக்கு சிவன் போக்குங்கிற மாதிரி தான் ஏற்கனவே இருந்தார் இல்லையா?
ம்
அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெலோ மாநாட்டில் துப்பாக்கி எடுத்து காட்டினார், ருத்ராட்சியெல்லாம் கழட்டி வீசினார் கூட்டத்துக்குள்ள.
ம் அதைத்தான் மே 17 இயக்கத்திலிருந்து திருமுருகன் காந்தி அவரை பாராட்டுறதா நினைச்சுக்கிட்டு, அவர் சாமியாரு, இவருக்கு மதவெறி முத்தி போய் இந்த மாதிரி பேசுறாருன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா?
ம். ம். ம்.
அவர் வந்து துப்பாக்கி எடுத்துட்டு ஈழத்துக்கு போருக்கு போறேன்னு சொன்னவர்.
ம்.
அப்படிப்பட்ட உணர்வாளர்கள் இருந்த ஆதீனத்தில் இப்படி ஒரு சங்கியா?
ஒரு ரிவால்வர் எடுத்துக்கிட்டு அவரு பாடிக்கு தனி நாடு வாங்கி தராராம்மா.
அவரு வந்து மாலை முரசுல நிருபரா இருந்துட்டு அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த ஆதீனத்துக்கு இது 293வது ஆதீனமா என்னவோ, அந்த ஆதீனத்துக்கிட்ட பேட்டி எடுக்க போனப்ப ஆதீனங்கள் எப்படி இயங்குன்னு தெரியும்ல.
அதான். ஆமாம். ம். அதான் அதான்.
ஆதீனங்கள் என்பவை சாதி ரீதியாக அந்த ஒரு ஆதீனம் இருக்குன்னா அந்த ஆதீனத்துக்கு அந்த குறிப்பிட்ட
தம்பி மதுரையா அப்படிங்கிற மாதிரி தம்பி சைவ பிள்ளையான்னு கேட்டு நல்லா பேட்டி எடுக்கிறாப்புலையே உட்காருப்பான்ட்டாங்க. அப்படிதான்.
அப்ப நம்ம பசங்க தான் நம்ம ஆளுங்க தான் சொன்னீங்கன்னா அப்படியே கூட சேர்த்திக்குவாங்க.
ம்.
அப்படியே நல்ல பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதற்கு அடுத்த ஆதீனமாக இவரையே நியமிச்சிட்டாங்க. இதை விட்டுருங்க.
ம்.
இதுக்குள்ளேயாவது ஒரு சாதின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. இந்த சாதியும் மீறி இதற்கு முன்பு இருந்த ஆதீனம் என்ன பண்ணாருன்னா, நித்யானந்தாட்ட லம்பா காசு இருக்குன்னு நீ ஏன் சும்மா இருக்க, ஒரு பதவி அபிஷியல் பதவி இல்லாதனால தானே உன்னை எல்லாரும் இப்படி பிட்டு படம்லாம் எடுத்து வெளியே விட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க.
ம்.
உனக்கு நான் ஆதீனமா உன்னை மாத்துறேன், எனக்கு அப்புறம் நீ தான் மதுரை,
இல்லை, அது அதுக்கு அவர் லாஜிக் சொன்னார். அவர் ஆற்காடு சைவ வெள்ளாள முதலியார்.
அது செட் ஆகாதுங்க. அவர் திருவண்ணாமலைக்காரரு, அங்க இருக்கிறது வேற கம்யூனிட்டி, இங்க மதுரையில் இருக்கிறது வேற கம்யூனிட்டி.
அதான் அதுதான் இது வேற. ம்.
இதையெல்லாம் பாயிண்ட் சொல்லி தான் அவனை நித்யானந்தத்தை இந்த ஆதீனத்திலிருந்து வெளியே விரட்டி விட்டாங்க.
ஆமாம்,
இது வந்து அடிப்படையே முகாந்திரமே இல்லை. இந்த ஆதீனத்துக்கு இவரை இளைய பீடமா நியமிக்கவே முடியாது, செல்லாதுன்னு சொன்னதே அதே தான்.
தப்பு செல்லாது.
இன்னைக்கு வந்து இந்து மக்கள் கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர் மதுரையிலிருந்து சோலைராஜா என்னமோ அவர் அறிக்கை விட்டுருக்காப்புல, மதுரை ஆதீனத்துக்கு பைத்தியம்.
ம். ம்.
அது எப்படிடா உனக்கு தெரியும்னா எனக்கு தெரியாதா, நாங்கெல்லாம் ஒரே அசைலத்துல தானே இருந்தோங்கிற மாதிரி. அவருக்கு பைத்தியம், மனநலம் பாதிக்கப்பட்டது போல் பேசி வருகிறார், இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
இது ஏன் அம்மனமா இந்த எலி ஏன் அம்மனமா ஓடுதுன்னா, முழு அறிக்கையை படிச்சா இன்னும் பல கூத்துக்கள்லாம் இது வருது.
போலீஸ்.
இதுக்கு முன்பு இருக்கக்கூடிய ஆதீனம் வந்து நித்யானந்தா எழுதி வச்சார்ல, அதை வந்து கேன்சல் பண்றதுக்கு நாங்க தான் பல பாடுபட்டோம்.
ம். ம்.
பாடுபட்டு இவர் தான் ஆதீனம் ஆகணுங்கிறதுக்கு உழைத்ததே நாங்கள் தான்.
ம்.
ஆனா அதுக்கு அப்புறமும் எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம அவர் மதிக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம். அவர் கையில் வந்து காவி கயிறு கட்டிக்கிட்டு ஒரு RSS காரராக மாறிட்டார் அப்படின்னு இவங்க இந்து மக்கள் கட்சிக்காரங்க குற்றம் சொல்கிறாங்க.
இவங்க அவங்களுக்கு என்னன்னா ஏதோ செய்வார்னு எதிர்பார்த்திருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு லடாயி, இவரை நகர்த்தி விட்டுட்டு புது மொட்டை யாரையாவது கொண்டாந்து உட்கார வைக்கணும்னா அவங்க பிளான்.
அவர் செஞ்சிட்டாரு. ம்.
இதனால அவங்க வந்து பைத்திய பட்டம் கட்டி அவங்க ஒரு பக்கம் உருண்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இது சிரிச்சுட்டு கடந்து போயிடுறோம். ஆளையும் சைஸையும் பேசுற விதத்தையும் பார்த்து இது ஒரு பைத்தியம்னு அந்த லெவல்ல கடந்து போறோம். ஆனா இந்த சிசிடிவி ஆதாரங்கள்லாம் இல்லைன்னா இதை வைத்து கிட்டத்தட்ட ஒரு மதக்கலவரத்தையே உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு
ஆமாம் ஆமாம். ஜூவிலாம் ஒரு 4 ரேப்பர் போட்டிருப்பாங்க. ஆதீனத்துக்கு மீதான இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதாவது நீங்கள் முன்னாடியாவது வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து தமிழ் வளர்த்தவர்கள் இவங்க, ஞானப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க, அவங்களுக்கு போய் வந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சொல்லி இந்த ஆதீனத்துக்கு வந்து ஒரு பெரிய தொடர் ஸ்டோரி போட்டு ஃபாலோ அப் போட்டு நல்லா தலையில் மிளகா அரைச்சிருப்பாங்க.
ம்
ஆனால் என்ன விஷயம்னா, இந்த இந்து மக்கள் கட்சி அறிக்கையில் வந்து மீனாட்சி திருக்கல்யாணத்தப்போ வெயிலுக்கு கூட எவனையும் அண்டை விட மாட்டாங்க இவங்க, தண்ணி பானை எடுத்து வந்து வாசலில் வச்சு எவனும் தண்ணி கொடுக்க மாட்டாங்க இவங்க.
ம்
அந்த மீனாட்சி கோயிலுக்கு வாசலில் தான் இருக்காங்க இவங்களுடைய ஆதீனம், ஒருத்தனையும் உள்ள விட மாட்டாங்கன்னு சொல்லி திட்டி இறக்கி விட்டுருக்காங்க.
சேர்க்கை சரியில்லை.
அதான்
இந்த ஐடியாலாம் எங்கிருந்து வரும்னா, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லை, நடந்த உடனே இவரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, போலீஸ்ல இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கேட்டால் சிவபெருமான்கிட்ட கொடுத்தேங்கிறாரு.
ஏதோ கனவு கண்ட மாதிரி வந்து காட்டாங்குளத்தில் சொல்கிறாரு.
நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி இதே பச்சைமுத்து காலேஜில் அண்ணாமலை சீமான்லாம் போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டாங்கல்ல, அது கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தனி அறையில் ஒரு மீட்டிங் போட்டாங்கல்ல, அது மாதிரி ஒரு மீட்டிங்ல இவங்க இதெல்லாம் பத்தி பேசியிருக்காங்க.
ம். ஆமாம். ம்.
வர்ற வழியில உளுந்தூர்பேட்டையில இப்படி ஒரு சம்பவம் ஆயிருச்சு அப்படின்னு கதையை சொல்லியிருப்பாங்க.
நாங்கள் ஒரு பாயை சம்பவம் பண்ணிட்டோம், அவன் பெருந்தன்மையை மன்னிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
அதையெல்லாம் அப்படி விடக்கூடாது.
ம்.
இதையவே வந்து இன்னும் 4 பிட்டு சேர்த்து மேடையில் வந்து பேசுனீங்கன்னா அடுத்த 4 நாளைக்கு நீங்கள் தான் டாபிக்கு.
ம் ம்
சதி பாகிஸ்தான் அப்படின்னு இழுத்து விடுங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் உசுப்பேத்துனனால தான் மகா சன்னிதானம் இந்த வேலையை பார்த்து இன்னைக்கு மானங்கெட்டு நிற்கிறாப்புல.
ம் ம் ம்
இந்து மக்கள் கட்சியிலிருந்தே காரி துப்பும் அளவுக்கு இன்றைக்கு அவருடைய நிலைமை போயிருக்கு.
இல்லை, பாகிஸ்தானில் வந்து இந்தி படங்கள்லாம் ஓடும். இந்த மாதிரி ஓடினாலும் தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்குங்கிறது இப்போ வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து 5% மக்களுக்கு கூட தெரியாது. அவங்க எதுக்கு வந்து குறி வச்சு அது மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஆதீனத்தை அது உளுந்தூர்பேட்டையில் வந்து கரெக்டாக பாயிண்டை போட்டு உன்னை இங்கே வச்சு தூக்குறோம்னு வர போகிறாங்க. ஏதாவது கதை சொல்கிறது, அதாவது இந்து மக்கள் கட்சி சொன்ன மாதிரி தான். நீ வந்து ஒரு இந்து மக்கள் கட்சியை அறிக்கை விட்டுருக்கான், நீ ஒரு மத துவேஷத்தை தூண்டுகிறாய் அப்படின்னு கரடியே காரி துப்பியதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
நேற்றைக்கு நீட் தேர்வு நடந்திருக்கிறது. நீட் தேர்வுக்கென்று செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அது எப்போதுமே செய்திகளில் அடிபடும். பதட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு தொலைவுகளிலிருந்து அது கலந்து கொள்ள வருகிறார்கள் இல்லையா. இப்படி வர்றவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸு, அவங்க வந்து உள்ளே போகிறதுல என்ன நடக்கக்கூடிய கலைவரங்கள், அப்புறம் இவர்கள் உடை கட்டுப்பாடு, ஜொல்லு இதெல்லாம் போட்டுக்கிறதுக்கான கட்டுப்பாடு, இதையெல்லாம் கழட்டி கொடுக்குற சீன்லாம் நடக்கும்ல.
ம்
இதை வழக்கமாகவே ஊடகங்கள் வந்து கவர் பண்ணுவது வழக்கம். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு சங்கிகள் வந்து இந்த வருஷம் அதை பிடிச்சிட்டாங்க. ஊடகங்கள் எதற்காக இதையெல்லாம் கவர் பண்ணுது?
ம்
தேர்வு அறை மாறி வேற ஊர்ல இருக்கக்கூடிய ஹாலுக்கு பதிலாக இங்கே வந்தால் அதுக்கு நீட் தேர்வு என்ன பண்ண முடியும்? தாலியை கழட்ட சொல்றாங்க. இதே இதுதான் வந்து இதுக்கு இது சொல்றானுங்கல்ல, முந்தா நாள் போன வாரத்துல வந்து கர்நாடகாவில் பூணூலை கழட்டினதுக்கு ஒரு பஞ்சாயத்து இது சஸ்பெண்டு, கண்டனம் தெரிவிச்சானுங்க அங்க இருக்கக்கூடிய தாம்பராஸ் கும்பல்.
போன மாதம் 2 பேரும் சஸ்பெண்டு. ம்
இங்க என்ன அந்த நியாயம் வந்து இவனுங்களுக்கு செல்லுபடி ஆகிறது இல்லை. சரி, இந்த ஊடகங்களை பிடிச்சி இவனுங்க என்னன்னு கிடைக்கிறானுங்கன்னா, இதெல்லாம் எதுக்கு நீங்க ரிப்போர்ட் பண்றீங்க?
ம்
இப்படி நீங்க ரிப்போர்ட் பண்றது மூலமா நீட் தேர்வு மேல மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டு பண்றீங்க அப்படின்னு இவர்கள் ஒரு பக்கம் கதற தொடங்குறது.
ம் இல்லை, இவங்க போடுறது பயங்கரமாக சீன் போடுறாங்க. நாங்கள் வந்து எல்லாத்தையும் கலட்டி தான் அனுப்புவோம், மூக்குத்தி கூட கழட்டிடுவோம், இதை கழட்டிடுவோம், அதை கழட்டிடுவோம், எல்லாம் கழட்டிடுவோம், பூணூலை மட்டும் விட்டுருவோம், அவங்க பயங்கரமான டெஸ்டிங் ஏஜென்சி அப்படிங்கிறாங்க.
ம்
இல்லை, ஏன் வருஷம் வருஷம் அவங்க மேலே வந்து இலவு கூட்டுறாங்க?
ம் வட இந்தியாவில்
வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் லீக்குங்கிறாங்க. நீங்கள் ஃபாரினுக்கு முதல் நாள் அனுப்பின கொஸ்டின் வந்து அடுத்த நாள் விற்றுருக்காங்க. போன வருஷம் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வந்து நீதிமன்றத்தில் போய் நிற்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இவ்வளோ பில்டப்புன்னு தான் நம்ம கேட்குறது.
இந்த செருப்படி எல்லாம் வாங்கிட்டு சங்கடமே இல்லாமல் பாஜகவும் அதன் அடிமையான நாம் தமிழரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை என்னன்னா, இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, இந்த நீட் தேர்வு விவகாரம் வந்து இதை செய்வது நீட் தேர்வோ ஒன்றிய அரசோ கிடையாது, படிச்சு வைக்கிறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. இங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் இந்த குழந்தைங்களை இவ்வளவு பாடுபடுத்துறாங்க.
இதில் யார் தவறு செய்கிறார்கள் என்றால் இங்கே உள்ள அதிகாரிகள் அந்த பரீட்சையை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள். வேண்டுமென்றே ஒரு உயர்ந்த பரீட்சையை இப்படிப்பட்ட சில நடவடிக்கைகளின் மூலம் அதன் புனிதத்தன்மையை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே சில பேர் இப்படி நடந்து கொள்கிறார்கள்.
இந்த தாலியை கழட்டு, செயினை கழட்டு, வளையலை கழட்டு, மூக்குத்தியை கழட்டு போன்ற வேலைகள் எல்லாம் செய்வது இங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள்.
ம்
இது வந்து எதேச்சையாக இந்த அம்மா ஏதோ லூசு மாதிரி சொல்லுதுங்கிறது அல்ல. இந்த அம்மா சொல்லக்கூடிய இதே நேரத்தில் நாம் தமிழருடைய சீமானும் இதே வாக்கியத்தை பேசுறான்.
ம்
மூக்குத்தியில எப்படி பிட்டு வைக்க முடியும்?
ம்
அதை எப்படி நீ கண்டுபிடிப்ப?
ம் நிர்மலா
உள்ள விட்டு சிசிடிவி வச்சு பாரு. அப்புறம் இன்விஜிலேஷனுக்கு வர்றவங்களுக்கு வேற என்ன வேலை?
ம் ம்
நீ எப்படி அந்த செயினை கழட்ட போச்சு
ம்
இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான், பூணூலா இருக்கிறான், தலைமுடியை விரிச்சு விடுறான், முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையா வெட்டுறான், உள்ளாடையை எந்த மாநிலத்தில் கலட்டுறான்? என் பிள்ளையோட உள்ளாடையை கலட்ட நீ யார், எது கலட்டுற? அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் நடத்துற காவல்துறைக்கு என்ன வேலை? மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி? அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க, இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு. இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தெழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம்? ஏன் அங்க கண்காணிப்பு கருவி வை, சிசிடிவி கேமராவை வை. அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்து எழுதும் போது?
அப்படின்னு ஆக்ரோஷமா கத்துறான். அப்போ அவன் எந்த இடத்துக்கு திருப்புறாருன்னா, தமிழ்நாடு அரசுடைய அதிகாரிகள், இந்த பள்ளி கல்லூரியில் வேலை செய்யக்கூடிய அலுவலர்கள், அவர்கள் ஏதோ இஷ்டப்பட்டு காவல்துறை எதுக்கு இங்க வருது, காவல்துறைக்கு இங்க என்ன வேலை, காவல்துறை கேம்பஸுக்குள்ள யாரும் வராத இருக்க பாதுகாக்கிறது தான் அதனுடைய வேலை.
தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் காட்டின மாதிரி ம்
அவங்க யாராவது செக் பண்ணிட்டு இருக்காங்களா?
ம் இல்லை, என்டிஏ வந்து முதல்ல காவல்துறை அனுமதி வாங்கிட்டு தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீட்டு தேர்வு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இத்தனாம் தேதி தேர்வுனா அதுக்கு முன்பாகவே வந்து காவல்துறை அதாவது டிஜிபி அலுவலகத்தில் இந்த மாநிலத்தில் இத்தனை சென்டர் இருக்குது, இத்தனை சென்டருக்கு இத்தனை போலீஸ் நீங்கள் போட்டு நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸில் அனுமதி வாங்குறேன். நீங்கள் ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட அனுமதி வாங்குறது இல்லை, நேரடியாக டிஜிபி ஆஃபீஸில் அனுமதி வாங்கி டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து உத்தரவு போகுது.
என்டிஏ தெளிவாக வரையறுத்திருக்கிறது. கேண்டிடேட்ஸ் வந்து லைட் கலரு கேஷுவல் கிளாத்ஸ் தான் வந்து பயன்படுத்தணும், ஆஃப் ஸ்லீவோட, அதுவும் கனமான துணிகள் அல்லது லாங் ஸ்லீவ் வந்து ஸ்ட்ரிக்ட்லி not allowed.
ம்
Slipper அல்லது சாண்டில் வந்து லோ ஹீல்ஸில் இருக்கணும்.
ம்
ஷூக்களோ அல்லது முழு காலையும் மூடுவது போன்ற காலணிகளோ நிச்சயமாக தடை செய்யப்பட்டது, அனுமதிக்கப்படாது.
அனு ம்
மூன்றாவது, உங்களுடைய மதம் சார்ந்த ஏதாவது ஒரு சடங்கு சார்ந்த உடைகள் இருக்கு, அதைத்தான் அணிவீர்கள் என்றால் அதற்கு முன்கூட்டியே நீங்கள் அனுமதி பெற வேண்டும்.
ம் அதாவது பர்தா, டர்பன், ம்
சிங்குகள், டர்பன் கட்டுவது, இது மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்க முன்கூட்டியே அதற்கு அனுமதி பெற வேண்டும்.
அனுமதி
அடுத்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து ப்ரூச்சஸு, பூக்கள், ஜீன்ஸு, பேட்ஜஸ் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது.
ம்
நகைகள் such as earrings, pendants, nose ring, Other ornamental accessory should not be worn. தெல்ல தெளிவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இளம் பெண்கள் அணியக்கூடிய எந்த விதமான ஆர்னமெண்ட்ஸும் அனுமதி கிடையாது.
அனுமதி.
மூக்குத்தி, தோடு, வளையல் உட்பட எதற்குமே அனுமதி கிடையாது.
ஏ
வெறுங்கழுத்தோட தான் போகணும், செயின் எதுக்கும் அனுமதி கிடையாது அப்படிங்கிறது NTA உடைய ரூல்ஸ். இந்த ரூல்ஸை உத்தரவாதப்படுத்துவது தான் இந்த நீட் தேர்வை நடத்தக்கூடிய அலுவலர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையே. அந்த வேலையைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். ஆனா NTA இந்த ரூல்ஸை எல்லாம் போட்ட இத்தனை வருஷ காலத்துல தமிழிசையை கூட விட்டுருங்க, அந்த அம்மா பாஜக லேடி, அந்த அம்மா இன்னும் கேவலமா எப்பேற்பட்ட பொய்ய வேணாலும் சொல்லும். சீமானுக்கு இதுக்கு முன்னாடி NTAல இப்படி ரூல்ஸ் போட்டிருக்கீங்களே, யாரை ஏன் புள்ளையுடைய மூக்குத்தியை கழட்ட சொல்றதுக்கு நீ யார், உள்ளாடையை செக் பண்றையே கழட்ட சொல்றையே அப்படின்னு கேட்கறாங்க.
ம் ம்
என் புள்ள உள்ளாடையை தொடுவதற்கு நீ யார் அப்படின்னு கேட்கறான். அப்போ கேட்பவர்களுக்கு எவ்வளவு வீரமா கேட்டாயா இவனுங்க, யாரு தெரியுமா, என் புள்ளைக்கு நாப்கின் கொடுக்க நீ யாருன்னு வெக்கம் இல்லாம கேட்ட அப்படிப்பட்ட ஆளுங்க இன்னைக்கு வந்து கேட்கறானுங்க, நீ அதை எப்படி நீ பண்ண போச்சு.
ம் கே
அப்போ இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டப்போ ஒரு நாளும் இந்த நாயக வாய் திறந்ததில்லை. அப்போ நீட் இந்த மாதிரியான ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்குன்னா அதை கண்டிப்பதற்கு, ஒன்றிய அரசை கண்டிப்பதற்கு, இந்த நீட் தேர்வு நடைமுறையை கண்டிப்பதற்கு இந்த நாயகை யாருக்குமே வாய் திறக்கிறது இல்லை. இன்றைக்கு இந்த பழியை மொத்தத்தையும் மாநில அரசு மீது எப்படியாவது திருப்ப முடியுமா?
ம் ரூல்ஸு போடுறது நீங்கள், தேர்வு மையம் வைக்கிறது நீங்கள், வேறு வழியே இல்லாமல் தேர்வு மையத்தையும் கொடுத்து அதிகாரிகளையும் கொடுக்க வேண்டிய கடமைக்கு உள்ளாக்கப்பட்டது நீங்கள். ஒன்றிய அரசின் மூலமாக அதிமுக காரன் போய் கையெழுத்து போட்டு வந்தேன், இந்த தேர்வு முறை வழியாக தான் நீங்கள் போகணுங்கிற மாதிரி
TNPSC உட்பட இதைவிட முக்கியமான பல்வேறு தேர்வுகள் வந்து இன்னும் பல பெரிய எண்ணிக்கையில் பங்கு பெறுற தேர்வுகள்லாம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டு தான் இருக்குது.
எந்த தேர்வுக்காவது இந்த மாதிரியான கூத்தை எல்லாம் தமிழ்நாடு அரசு நிபந்தனைகளாக வைத்திருக்கிறதா?
ம் ம்
கடைசியா நீங்க எப்பயாவது தேர்வு முறைகேடுன்னு தமிழ்நாடு அரசு நடத்துறதுல எங்கேயாவது செய்திகள்ல வந்தாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஏங்க குரூப் ஒரு 10 லட்சம் பேர் எழுதுறேன், இவன் விஏஓக்கு 10 லட்சம் பேர் எழுதுறேன், ஏதாவது பஞ்சாயத்து ஆச்சா?
பஞ்சாயத்து ஆகுதா? அப்போ நீ வைக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு மட்டும் அதோட எண்ணிக்கையோட கம்பேர் பண்ண இது ரொம்ப ரொம்ப சொற்பம்.
சொற்போம்.
அதற்கே நீ இத்தனை
இன்னும் சொல்ல போனால் போன வருஷத்தோட கம்மி இந்த வருஷம் எழுதுறவங்களோட எண்ணிக்கை.
கம்மியாயிருக்கு. இத்தனையும் பண்ணிட்டு இதுல வந்து மாநில அரசின் மீது திருப்ப முடியுமான இவர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் இவர்கள் என்ன செய்ய தயங்க மாட்டார்கள்.
ம்
இன்னொன்னு, நீட் தேர்வுக்கு வந்து பெற்றோர்கள் ஏன் தேர்வு மையத்துக்கு செல்கிறார்கள்? தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதால் தானே அப்படின்னு காடுகர கக்கூசுக்கு போன வழியில ஏதோ புதருக்குள்ள நின்று இந்த நாராயணன் திருப்பதிங்கிறவன் கேள்வி கேட்கிறான்.
ம் ம் ம்
பெற்றோர்கள் போனாங்க. நாங்கள் பெற்றோர்கள் ஏன் போனோம்? நீட்டு தேர்வு எழுத வந்த பெற்றோர்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் பெற்றோர்கள் போனாங்க? மாணவிகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்றதுனால போயிருப்பாங்களோ? எதற்காக மாணவிகளுக்கு பெற்றோர்கள் துணையாக செல்ல வேண்டும்? சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
மாணவிகள் கூட பெற்றோர் போறாங்கன்னா அப்ப மாணவன் கூடயும் பெற்றோர் தான்டா போறான்.
ம்.
அதாவது லாஜிக் வேணாமா? ஏங்க, உள்ள போகும்போதே எந்த போனு உள்ளிட்ட எந்த தொடர்பு சாதனங்களும் இல்லாம செயின் எல்லாத்தையும் கழட்டி கொடுக்கறதுக்கு, ஏதாவது தேவைன்னா ஏதாவது டாக்குமெண்ட் மறந்து வச்சுட்டா அதை வாங்கி கொடுப்பதற்கு துணைக்கு யாராவது போய் தான் ஆகணும். மாணவர்களுக்கு பெரும்பாலும் யார் துணைக்கு போவாங்க?
ம் ம் ம்
பெற்றோர்கள் தான் போவாங்க. ஏன் பெற்றோர்கள் போகிறார்கள்? இவனுக்கு எது குடையுதுன்னா மீடியால அந்த செய்திகள் வருது இல்ல, ஒரு நீட் தேர்வு வளாகத்துக்கு முன்பு நடக்கக்கூடியதெல்லாம் வந்து டிராமா மாதிரி நடந்துட்டு இருக்கு.
காவலர்கள் போய் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, தேர்வு மையம் மாறி வந்து ஒரு போய் ஒரு காவலர் இப்போ ஒரு பெண்ணு கொண்டு போய் விட்டு வராங்க, இந்த மாதிரி செய்திகள்லாம் வர்றது இல்லை.
இவர்களுக்கு காப்பா இருக்கு.
அதை விட ரொம்ப கடுப்பாக இருக்கிறது என்னென்னா, வெயிலில் நிற்கக்கூடிய பெற்றோர்களை வந்து சர்ச்சை திறந்து விட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பள்ளிவாசலை திறந்து விட்டு உள்ளே ஏசியை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஏடிஎம் இருக்குல்ல, அதுல போய் உட்கார்றாங்க.
அதான்
இதையெல்லாம் பார்த்துட்டு இவனுங்களுக்கு நீட் தேர்வின் மீது நீட் தேர்வு என்பதே மிகப்பெரிய மோசடின்னு தமிழ்நாடு முழுக்க பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேல இவங்க வந்து இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இருக்குன்னு ஏன் எங்களை வந்து பிரச்சனைக்குள்ள தள்ளுறீங்கிறதான் இவங்களுடைய கதறலா இருக்கு. இப்ப வரைக்கும் அவனுங்களை நோக்கி இந்த கேள்விகள் எதுவுமே எழுவது கிடையாது.
இல்லை. இதில் இன்னொன்று என்னென்னா, இவங்க இப்போ கடந்த வருஷம் வந்து இந்த பஞ்சாயத்து வரும்போது சத்தீஸ்கரனுடைய பாஜகவுடைய முதலமைச்சரே நீட் என்பது மோசடின்னா அந்த ஆள் சொன்னார். இப்போ அப்போல்லாம் இவங்க வாயில் என்னத்தை வச்சுருந்தாங்க?
ப்ரெஷர் கூட்டணி அப்படிதான் தமிழிசை சொல்லியிருக்காங்க. இது வந்து ப்ரெஷரால வந்தது இல்லை, ப்ளஸருக்காக வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு நூதன விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
பாட்டியை எதையாவது சொல்லிவிட்டு போயிடும்.
மேற்கொண்டு அதை டீகோட் பண்ணால் ரொம்ப அசிங்கமாகவும் ஆபாசமாக இருக்கும். அதனால அதை விட்டுருவோம். இந்த கூட்டணியுடைய தொண்டர்கள் மத்தியில் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக வந்து பல்வேறு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ரேபிட் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க போல எவனோ, அதாவது அண்ணாமலையுடைய வார் ரூமை அதவே தங்களுடைய பெருமையாக எடுத்துக்கொண்டு ஆமாண்டா நாங்கள் கூத்தியாளுக்கு தாண்டா பிறந்தாங்க மாதிரி, ஆமாண்டா நாங்கள் ரேபிட் டாக்ஸ் தாண்டா அப்படின்னே பேர் வச்சுட்டு edapadi க்கு இந்த பாஜக தலைமைக்கெல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை வைக்க தொடங்கியிருக்காங்க.
ம் ம்
இன்னொரு பக்கம் அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தாரியா, சிட்டா பறந்துட்டு இருந்தாயா, அவன் மனுஷன்யா.
ம் மனுஷையா. ம்
அவன் போன இந்த ஒரு மாசத்துல இன்றைக்கு அதுக்கப்புறம் வந்திருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைவர் ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்காப்லையா?
ம் ம்
அவன் டெய்லி 4 தாட்டி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ஏதாவது ஒரு வதந்தியை கிளப்பி விட்டு நாட்டையே பதட்டத்தில் வச்சிருப்பாயா.
ம் ம்
இவங்க என்னையா பண்றாங்க? இவங்க தண்டம். இதுக்குத்தான் சொன்னேன். இப்ப பாருங்க, 10% உயர்த்தினா அந்த ஆளு 10% எப்படி வந்துச்சு?
ம்
பாமகவது 6ஐயும் மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் சேர்த்துனா வருது. அதை மறுபடியும் 3க்கே கொண்டு போயிடுறாங்க. அந்த 3ல மட்டும் நிச்சயமா இருக்கானுங்க.
ம் ஆமாம்.
எப்படி கடனாசமா போனாலும் நூலிபான் சோட்டு போட்டுருவானுங்கிறதுல அவனுங்க தெளிவா இருக்கானுங்க. இப்போ 3%க்கு மீண்டும் கொண்டு போக போறானுங்க அப்படின்னு அவனுங்க ஒரு பக்கம் கதற.
ம்
எனக்கு என்ன கேள்வினா, அண்ணாமலை இப்ப யாராவது பேச வேணாம்னு பிடிச்சி வச்சிருக்காங்களா?
ம் இல்லை, அவனும் பேசாமையா இருக்கான்.
அல்லது பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்தாதான்
அவன் டெய்லி அறிக்கை விட்டுட்டு தான் இருக்கான். அமெரிக்கா போனாலும் அங்கேருந்து அறிக்கை விட்டுட்டு தான் இருக்கான். அங்கேருந்து ட்விட்டரில் ஏதாவது பேசிட்டு தான் இருக்கான். அவன் பேசாமையா இருக்கான்.
இல்ல பேசுறதுனா
ஊடகங்களை முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
இன்னொன்னு என்ன பேசுறதுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
இந்த கூட்டணியுடைய அடிப்படையே என்னன்னா, பாஜக என்கிற பொதி மூட்டையை முதுகில் சுமந்து அழுக்கு மூட்டையை சுமந்துட்டு வந்தா ஆட்சி பிடிக்க ஓட்டு உழுகாது, தமிழ்நாடு மக்கள் செருப்பை கொண்டு அடிப்பாங்க.
ம் ம்
அதனால இன்னும் ஒரு வருஷம் 4 வருஷம் உங்களுடைய அனத்தெல்லாம் இந்துத்துவ அனத்தல், திராவிட ஒவ்வாமை அனத்தல் எல்லாம் பண்ணிட்டீங்க, எல்லாத்துக்கும் செருப்படி தான் வாங்கிட்டு இருக்கீங்க.
ம்
இந்த ஒரு வருஷம் நீங்க எங்க தோல்ல தான் பயணிக்கிறீங்கிற பட்சத்துல நீங்க மூடிக்கிட்டு இருங்க, உங்களுடைய அரசியலை நீங்க பேசாதீங்க.
மூடிட்டு இருக்கிற. ம் ம்
திமுகவுக்கு எதிரான எந்த கதையாடல்களாக இருந்தாலும் அதை அதிமுக முன்னெடுக்கட்டும், நாங்க பாத்துக்கிறோம், அதுக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ம்
திமுக மீது இடி, ஐடி போன்ற வழக்குகள் ஏதாவது போடுறாங்கன்னா அப்படி ஏதாவது ஒரு விதத்துல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ம்
மற்றபடி உங்களுடைய அரசியலை தமிழ்நாட்டில் பிரஸ் முன்னாடி பேசாதீங்க. நீங்க எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்தாலே எங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது தான் இந்த கூட்டணியுடைய அடிப்படையான டீல். அப்போ இதற்கு ஒத்துக்கொண்டு தான் டெல்லி பாஜக தலைமை தமிழ்நாடு மாநில தலைமையை மாத்தி நயினார் மாதிரியான ஒருவரை போட்டு சாஃப்டா டீல் பண்ண வச்சிருக்கு.
ம் சாஃப்டாக டீல் பண்ணுறோம்.
அந்த காரணத்துக்காக தான் அண்ணாமலையும் பேசாம இருக்கிறதுக்கு காரணம், அண்ணாமலையும் இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு காரணம் பாஜகவுடைய கோர முகத்தை எடப்பாடியுடைய தொப்பையை வச்சு மறைச்சுக்குவோம், அவர் பார்த்துக்குவாரு, அவர் மட்டும்தான் ஃபோக்கஸ், நம்ம ஃபோக்கஸ் குமுதா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியை முன்னாடி வச்சுக்குவோம், நீங்கள்லாம் லைட்டா ஒதுங்கிருங்க, அடுத்த எலெக்ஷன் வர வரைக்கும் எல்லா நவதுவாரங்களையும் மூடிக்கிட்டு இருங்கிறதான் இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டாஸ்கே.
ம்
இவனுங்க டிமாண்ட் வைக்கிறானுங்க ரேபிட் டாக்ஸ் அப்படிங்கிற பேர்ல. 2024 தேர்தல் வாக்கு சதவீதத்துடைய அடிப்படையில் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதாவது என்டிஏக்கு 117, ஏடிஎம்கேக்கு 117.
ம்
இதே தான் அந்த டெய்லரும் சொன்னாங்க மாதிரி நெட்டக்காலன் லாட்டரியும் இதே தான் சொல்லியிருக்கான். amitshah அவர்கள் சொன்னது போல கூட்டணி ஆட்சி வேண்டும்.
ம் ம்
மூணாவது, அனைத்து அரசியல் பொதுக்கூட்டமோ மேடைகள்லையும் தாமரை மற்றும் பிரதமர் modi அவர்களின் படம் ஜெயலலிதா படம் அளவுக்கு இருக்க வேண்டும்.
ம்
இந்த ஜெயலலிதா படத்தையும் அவன் சின்னதாக்கி edapadi படத்தை தான் பெருசா போட்டிருக்காங்க.
இல்லை, போன தடவை அண்ணாமலை தொகுதியிலேயே modi பேரா.
modi பேரை அழிச்சு விட்டுட்டு புரட்சி தலைவி ஆசி பெற்ற அப்படின்னு தான் போட்டு உங்கள்கிட்ட முதல்ல போய் சொல்றான்.
ஓ
modi மூஞ்சியை போட்டா என்ன ஆகுன்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். அடுத்தது, மும்மொழி கொள்கை, நீட், ஒரே நாடு ஒரே தேர்தல், வக்ஃபு சட்டம், அறநிலையத்துறை வேண்டாம் என்பது, டாஸ்மாக் ஒழிப்பு, யூனிஃபார்ம் சிவில் கோடு என அனைத்திற்கும் பாஜக கையில் வைத்திருக்கக்கூடிய அத்தனை சல்லி வேலைகளுக்கும் ஆதரவு தர வேண்டும்.
ம் ம்
ஆதரவு நிலைப்பாட்டை அதிமுக வெளிப்படையாக உறுதி செய்ய வேண்டும். இன்னொன்று, பாஜக முன்னாள் மற்றும் இன்னாள் மாநில தலைவர்கள் பற்றி அதிமுக ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் தவறாக பேசக்கூடாது, பேசினா அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம்
இந்த டீலுக்கெல்லாம் ஒத்து வந்தீங்கன்னா சிவனேன்னு இருப்போம், நாங்கள் காக்கா ஓட்டுறோம், இல்லாட்டினா ஓட்ட மாட்டோம் அப்படின்னு அவனுங்க.
நான் காக்கா ஓட்டுறோம், நாங்கள் காக்கா ஓட்டுறோம்.
இவனுங்க ஏடிஎம்கேல இருந்து அடுத்து யார் இவனுங்க?
ம்
அதிமுக மற்றும் டெல்லி தலைமையெல்லாம் பேசி ஒரு முடிவு எடுத்திருக்குது. இவனுங்களுடைய நோக்கம் தான் என்ன? டெல்லி மற்றும் தமிழக தலைமைக்கு தெரிஞ்சு நடக்குதா அல்லது தெரியாம நடக்குதா, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு இவனுங்களை காட்டி. edapadi என்னடான்னா, அவர் வந்து நேற்றுக்கு டி நகர்லயே எங்கேயோ ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. ஜெயலலிதா வேஷத்துல ஒரு குழந்தை வந்திருக்கு, இந்த சைஸ் இருக்கு, அம்மன் படத்துல குழந்தை ஒண்ணு வரும்ல அந்த சைஸ்ல இருக்கு. அதை பார்த்து பட்டாரு நினைச்சிட்டாப்ல.
இந்த வடிவேலு
பாடி எந்திரிச்சிருச்சு அப்படிம்பாரு வடிவேலு.
இல்லை, வடிவேலு இவரை பார்த்துட்டு, விஜயகுமாரை பார்த்துட்டு, ஐயா வைகோ ஐயா நீங்களா அப்படிங்கிற மாதிரி, அம்மா நீங்களான்னு டபா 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 டபான்னு விழுகுறாங்க.
இன்னொரு பெருசு ஒண்ணு வந்து அதிமுகவோட உண்மை தொண்டம் போல இருக்கு. காலிலே விழுந்த பாப்பா காலில் வந்து விழுந்துட்டாங்க.
அதான்.
இதையும் அதிமுக ஐடி விங்ல வீடியோ எடுத்து இதுதான்டா ராணுவ கட்டுப்பாடு, வயசெல்லாம் பார்க்கணும்டா, அம்மானா விழுந்துரும்டா அப்படின்னா.
ம்
இது என்னன்னா ஜெயலலிதாவுக்கு பதிலாக அந்த பொண்ணு வந்து சசிகலா கெட்டப்ப போட்டு வந்துச்சுன்னா எடப்பாடியே காலில் விழுந்திருப்பார்.
விழுந்துருப்பாப்புல.
அவர் மேடையில ஏறி பேசுகிறார், என்னை யாரும் மிரட்டி எல்லாம் இது பண்ணல, நீங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல, தொண்டர்கள் அந்த தெரு முழுக்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இவர் பேசுறதுக்கு முன்னாடி இருக்க 12 பேர் மட்டும் கை தட்டுறானுங்க.
ம்
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி என்னை கத்தி முனையில் கரும்பு காட்டுக்குள்ளெல்லாம் நீங்க கூட்டிட்டு வரல.
ம் ம்
அன்னைக்கே amitshah சொன்னார் பாத்தீங்களா, தமிழ்நாட்டு கூட்டணிக்கு நான் தான் தலைமை, ஜெயிச்சா நான் தான் முதலமைச்சரா இருப்பேன், நீங்க நினைக்கிற மாதிரி என்னை துரத்தி விட்டு வேற யாரையும் போட மாட்டாங்க, என்னை கத்தி காட்டி எல்லாம் கூட்டிட்டு போனேன் அப்படின்னு நான் விரும்பி தான் வந்தேன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னா கீழே 4 பேர் டக் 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 டக்குன்னு கை தட்டுறானுங்க.
ம் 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 நான் தான் சீனி சாக்கு எடுத்துட்டு கரும்பு காட்டுக்குள்ள போனேன். ம் இல்லை. ம்
அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று சொன்னார். இரண்டு கட்சிகளும் மகிழ்ச்சியோடு அமைத்த கூட்டணி இந்த கூட்டணி.
அவர் வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி இந்த படையப்பால ஒரு சீன் இருக்கும், எல்லா சொத்தையும் பிடுங்கிட்டு விட்டுருவாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து சாம்பார் ஊற்றி தங்கச்சிக்கு ஊட்டி விடுவார். ஊட்டி விடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா,
ம் பார்த்துக்கலாம்.
இருக்கிறத வச்சு உழைச்சு உனக்கு இதை விட சூப்பர் மாப்பிள்ளையா கட்டித்தரேன் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருப்பார். ஆனால் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் இதை விட மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா அப்படிங்கிறப்ப அவருக்கே உடஞ்சு துண்டு எடுத்து மூக்கை சிந்திட்டு அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்றாரு.
ம் ம் அந்த கண்டிஷன் ஆகி போயிடுச்சு. ம்
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நானே தான் வந்தேன். இதை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்க. பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து திமுக அச்சத்தில் இருக்கிறது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்கார். இது எந்த விதத்தில் இவங்களுக்கு பலனளிக்கும்னே தெரியல. ஏன்னா பாஜகவோடு கூட்டணி கிடையாது கிடையாதுன்னு கதர்னது இவங்க.
ம்
அவங்களோட தான் உங்க நாசகரமான திட்டத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் திட்டத்துக்கெல்லாம் இந்த கூட்டணி பாஜக நிர்பந்தத்தால தான் ஒத்துழைச்சோம்னு சொன்னது நீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணுங்கிறதான் திமுகவுடைய எதிர்பார்ப்பு.
இல்லை, அரசியலில் இது மாதிரியான அறிவிப்புகள் இதெல்லாம் வந்து இனிமேல் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லுவதோ, இந்த கட்சி அதெல்லாம் வந்து
தாயை புணர்வதற்கு சமம்னே ஒரு ஆள் சொல்லிட்டாப்புல.
ஒரு
அதை விட ஒருத்தன் அரசியல்ல கேவலமா ஒன்னு சொல்லவே முடியாது.
சொல்லவே முடியாது. அப்படிலாம் சொல்லிட்டு திரும்ப வந்து கூட்டணி வைக்கிறதுலாம் இயல்பு. அது பிற அரசியல் சூழலுக்கு ஏற்ப. இப்போ என்ன அரசியல் மாற்றம் வந்துடுச்சுங்கிறதுக்காக வந்து போய் சேர்ந்துருக்காரு அவர். திமுக தான் ஆட்சியில் இருக்கும்போது தான் நீ கூட்டணி வச்சு இப்போ போட்டி போட்ட, தோத்த. திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் நான் இந்த கூட்டணினால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டுட்டு தனியாக நின்னேன்.
என் குடிகார சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு.
ம்
அவர் வந்து கட்டில சீட்டு போட்டா மொதல் ரவுண்ட்ல புல்லு வாங்கிட்டாருன்னா நேரா தம் அடிக்க போற மாதிரி இருக்கும்.
ம்
தம் அங்கேயே அடிக்கலாம். ஆனா அவர் என்ன செய்வாருன்னா போயிட்டு வந்துட்டு வேற லுங்கி ஒன்று கட்டிட்டு வருவார்.
ம் ம்.
அவர் ராசிக்காக இதை கட்டி பார்ப்போம், உள்ள எல்லாத்தையும் கழட்டி போட்டு பார்ப்போம், வெறும் துண்டை கட்டிட்டு உட்காந்து பார்ப்போம், உட்காந்து பார்ப்போம்.
அதான் அது பார்ப்போம்.
எப்படி அடிச்சாலும் 240வது பாயிண்ட் வரும்போது சோலி முடிஞ்சிடும். அங்க 240, இங்க 234.
இப்போ கவுத்துனா கம்பல்ங்கிற கண்டிஷனில் edapadi.
Edappadi உட்கார்ந்துட்டு இருக்காரு. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.